கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனி நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, உனது காரியம் எல்லாம் ஜெயமாயிருக்கும். அன்று உங்க ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்ற கர்த்தருடைய வார்த்தை, உங்க காரியம் ஜெயமாயிருக்கும். இன்னைக்கு மனுஷங்க சொல்லுவாங்க, உன்னால் செய்ய முடியாது, நீ தோத்து போவ, உன்னால் செய்ய முடியாது, நீ தோத்து போவ. ஒரு நாள் ஒரு தம்பிகிட்ட நான் பேசும் பொழுது அந்த தம்பி கண்ணீரோடு சொல்கிறாங்க, அங்கிள், எனக்கு கோச்சு கொடுக்குற எங்கள் கோச்சர் உன்னால் ஜெயிக்க முடியாது, நீ தோத்து போயிடுவ அப்படின்னு சொல்ல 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 என்னால் ஜெயிக்கவே முடியல பிரதர். நான் சொன்னேன், அந்த இடத்த விட்டு நீ மாறி வேற ஒரு கோச்சிங் போ, நீ முயற்சி பண்ணு, நீ ஜெயிச்சிருவ. ஆண்டவருடைய கிருபையினால், ஆண்டவருடைய கிருபையினால் நான் சொன்ன மாதிரியே வேற ஒரு கோச்சட்ட போனால் நல்லா முயற்சி பண்ணால் ஆண்டவருடைய கிருபையினால் ஜெயிச்சிட்டான். யார் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி ஜெயிச்சு காட்டினா பாருங்க. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, தானியேல் 6வது அதிகாரம் 28வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. கோரேஸ் ராஜாவுடைய காலத்திலும் தரியு ராஜாவுடைய காலத்திலும் தானியேலுடைய காரியம் ஜெயமா இருந்தது. இந்த தானியேல் பாபிலோனியன் கிடையாது. இந்த தானியேல் ஒரு யூதன், இஸ்ரவேலன். யூத தேசத்தில், இஸ்ரவேல் தேசத்திலிருந்து தானியேலை பாபிலோன் தேசத்துக்கு அடிமையாக கொண்டுட்டு போயிருக்காங்க. அந்நிய தேசத்தில் இன்னொரு நாட்டில் இருக்கிறவங்கள எப்படி நடத்துவாங்களா, அடிமையாக நடத்துவாங்க. ஆனால் தானியேலோடு கூட கர்த்தர் இருந்தா தானுடைய காரியம் எல்லாம் ஜெயமா இருந்துச்சு. நான் சொல்கிறத அப்படியே நம்புங்க, அப்படியே விசுவாசிங்க, அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்க. உங்கள் கூட கர்த்தர் இருக்கிறார். உங்களுடைய காரியம் ஜெயமாக இருக்கும். நீங்கள் கையடிக்கிற எல்லாவற்றிலும் ஜெயத்தையும் நன்மையும் காண்பீர்கள். விசுவாசிங்க. 1 யோவான் 5வது அதிகாரம் 4-5 வசனம், தேவனால் பிறப்பது எல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். உங்களுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். விசுவாசியின் கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, நான் ஜெயிப்பேன்.
கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, எல்லா காரியத்திலையும் ஜெயிக்கத்தான் என்ன இந்த பூமியில வைத்திருக்கிறாரு. அதை நம்புங்க, அவருடைய காரியம் எல்லாம் ஜெயமா இருக்கும். தானியேலுடைய காரியத்தை கர்த்தர் ஜெயமா மாத்தினார். தானியேலுக்கு எத்தனை எதிரிகள் தெரியுமா? நீங்க தானியேல் 6வது அதிகாரம் 4வது வசனத்தை நீங்க வாசித்து பாருங்க. தேசாதிபதிகள், பிரதானிகள், பிரதானிகளுடைய தலைவர்கள், ஸோ அவங்களாம் அந்த நாட்டு மக்கள், அந்த நாட்டில் இருக்கிற மிக உதவிய பதவியில் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் தானியேல் மேல் பொறாமை கொண்டு தானியேலை அழிச்சிடணும்னு நினைச்சாங்க. ஆனால் தானியேலை கர்த்தர் ஜெயிக்க வச்சார். யாரெல்லாம் நீங்கள் அழிஞ்சிருவீங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்க முன்னாடி ஜெயிக்க வைப்பார். சாதாரணமாக இல்லை, முற்றிலும் ஜெயம் கொள்கிற தெய்வ மனுஷனா, முற்றிலும் ஜெயம் கொள்கிற தெய்வ மனுஷியா. வேதம் அப்படித்தான் சொல்கிறது. ரோமர் 8:37, நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே. ஏன் தெரியுமா? இயேசுவே சொன்னார். யோவான் 16வது அதிகாரம் 33 வசனம், என்னிடத்தில் சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை சொல்கிறேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, உலகத்தில் உங்களுக்கு பிரச்சனை உண்டு, உலகத்தில் உங்களுக்கு போராட்டம் உண்டு. திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயிச்சேன். ஆண்டவர் ஜெயிச்சார்னா நீங்களும் ஜெயிப்பீங்க. ஆமென். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்களுடைய வாழ்க்கையில ஜெயத்தை கட்டளையிடும். 1 கொரிந்தியர் 15:57, ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவ பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் தொடரும்.